ஆப்பிள் வச்சுட்டீங்கள, அது என்னது? இது ஆப்பிள் இல்ல, இதுதான் ஆப்பிள். இதுதான் ஆப்பிள். இது என்னது? செர்ரி. இதை பிடிச்சி இப்படி தூக்குங்க, மிஸ் தூக்குன மாதிரி. இங்க வைங்க, செர்ரி. என்னது? என்னது? செர்ரி.
ஜெல்லி.
செர்ரி. ஏன் கிளாப் பண்ணுங்க, வேகமா வேகமா கிளாப் பண்ணுங்க.
இவன் செடி வந்துச்சு.
இதெல்லாம் அமைதியா இருங்க, அப்புறம் தம்பி சொல்றது கேட்கும். அது என்னது? Watermelon. Watermelon. Very good. கை தட்டுங்கடா வேகமா.
நல்லா படிக்கிறான்.
சகீஷ் பையன் நல்லா படிக்கிறான். இங்க வைக்கணும் வாட்டர் மெலனை. இப்படி திருப்பி வைங்க. இப்படி இப்படி தூக்குங்களேன். தூக்கு தூக்கு, கை வச்சு தூக்குங்க. இப்படி வைங்கடா. ஏ கை தட்டுங்க. வாட்டர் மெலன். இது என்னது? ஆப்பிள் இல்ல, இது பேர் என்ன? கிரேப்ஸ். கிரேப்ஸ் சொல்லுமா, இது கிரேப்ஸ். திராட்சை. திராட்சை எங்க இருக்கு? திராட்சை. அது பேர் என்ன? கிரேப்ஸ். கிரேப்ஸ் எடுங்க கையில. கிரேப்ஸை கையில எடுங்க. எங்க வைக்கணும் கிரேப்ஸை? இங்க வைக்கணும். திருப்பி வைங்க. இது பேர் என்ன? மித்த சகீத். சகீத் சகீத். இப்படி திருப்பி வைக்கணும். இப்படி வைங்க. இப்போ எடு, இப்படி எடுத்து வை. இந்த கையில, இந்த கையில. அப்பதான் கரெக்டாக வைக்கலாம். இது பேர் என்ன? என்ன வைக்கலாம், வைக்கலாம். ட்ரை பண்ணுவோமே, பொறுமையாக ட்ரை பண்ணுவோம். இப்போ எடு. Very good. இது பேர் என்ன சகீத்? கிரேப்ஸ். என்னது? என்ன பேர்? கிரேப்ஸ். ஒன்றும் இல்லை இங்கே. என்ன பேரு? இது என்னது? இது என்னம்மா? பனானா. என்னது? பனானா. என்னது? பனானா. பனானா வச்சுனா சகீத். இது பேர் என்ன? பனானா. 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 கிளாப் பண்ணுங்க. அது என்னது? கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க வேகமா சகீத்துக்கு கிளாப் பண்ணுங்க. இது என்னது? ஆரஞ்சு. நீ அமைதியா இருமா. நீ சொல்லுங்க, இது பேர் என்ன சகீத்? ஆரஞ்சு. கை தட்டுங்க வேகமா. கரெக்டா சொல்லிட்டான். வேகமா கை தட்டணும். இது என்னது? இது என்னது தெரியுமா? பேரிக்காய். பேரிக்காய்க்கு இங்கிலீஷ் என்ன பேரு?
Beer. Beer.
Pier. Pier இல்ல, பியர்.
Beer.
பியர்னா கரடி.
கரடி.
இது இந்த பியர், பியர் வேற, பியர் வேற. இது பியர். இது என்னம்மா அது? இந்த வச்சுட்டானே, கரெக்டாக தான் வச்சிருக்கான். இது என்னம்மா? பியர்.
பியர்.
நீங்களும் அமைதியா இருங்க. சகீத் சொல்லுங்க, இது என்னது? வெரி குட். கை தட்டுங்க வேகமா, வேகமா தட்டுங்க சகீத்க்கு. Very good. இது என்னம்மா?
இது என்னது? என்னம்மா? ஸ்ட்ராபெரி. Very good. கை தட்டுறா. அடிங்க, தட்டு, கை தட்டுங்க. ஏய், தட்டுங்க தட்டுங்க. கையை வேகமா தட்டுங்க, வேகமா தட்டுங்க. சகித்துக்கு வேகமா கிளாப் பண்ணுங்க.